சீமானுக்கெல்லாம் அவன் பொண்டாட்டியே ஓட்டு போட மாட்டான், வயித்தெரிச்சலில் சும்மா அந்த பையன் கத்திட்டு கிடக்குறான் அப்படின்ட்டு தாமோ அன்பரசன் பேசிய வீடியோ தான் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. ஐயப்பன் தாங்கல் கிட்ட வந்து கலைஞரோட அந்த நூற்றாண்டு விழான்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. நடத்தினா அந்த இடத்துல உங்களால் முடிந்ததா அவருடைய பெருமைகள் நாங்கள் அவ்வளோ கிழிச்சிருக்கோம் இவ்வளோ கிழிச்சிருக்கோம்னு பேசுகிறாங்கன்னா அதை சம்மந்தமாக தானே பேசணும். சம்மந்தமே இல்லாமல் இவன் தான் சின்ன பையன் வந்து வளர்த்து விடக்கூடாது, அவன் ஒரு ஆளே இல்லை அப்படின்லாம் ஒரு பக்கம் வந்து கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுன்னு இல்லை அவன் வந்து ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுகிறதுலாம் எவ்வளோ மோசமான விஷயம் பாருங்கள். தாமோ அன்பரசன் தான் வந்து இந்த வேலையை செய்திருக்காருங்க. கலைஞரோட நூற்றாண்டு விழாவுக்கு போயிட்டு அந்த இடத்துல நூற்றாண்டு சாதனைகள் அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசியிருந்தால் பரவாயில்ல, அவர் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் கிழிச்சிருக்காருங்க அப்படின்ட்டு அட்லீஸ்ட் நம்ம அண்ணன் திரும்ப பேசுவார் பாருங்க, அந்த மாதிரியாவது ஏதாவது போட்டுக்கிட்டு அப்படி இப்படியாவது பேசியிருக்கலாம். அது சம்மந்தமாக பேசுகிறத விட்டுட்டு நேரடியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களை வந்து தரக்குறைவாக பேசுவதும், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அவருடைய மனைவியை ஓட்டு போட மாட்டாங்கங்கிறத ரொம்பவும் வந்து ஒரு தரக்குறைவான வார்த்தைகளில் பேசின அந்த விதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயமே போதும். திராவிட மாடல் எப்படி இத்தனை ஆண்டு காலம் வந்து மக்களை ஏமாற்றியும் எந்த மாதிரியான ஒரு அரசியலையும் அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள் இந்த தமிழகத்தில் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அவர் பேசின அந்த விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரியான திமிர் பேச்சுக்கெல்லாம் காரணம் என்னென்னா வெறும் அந்த அதிகாரம் இருக்கிறதுக்கான ஒரே ஒரு விஷயம்தான். அந்த அதிகாரம் எப்பொழுது திராவிடர் கையில் இருந்து தமிழர் கையில் வருதோ அப்போ தெரியும் மற்ற எல்லாருக்கும் தமிழர்னா யார், தமிழரோட அரசியல் என்ன அப்படிங்கிறது. tamil desiyam வளர்ந்து வருகிறதுங்கிற ஒரு பயத்தில் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்து அவதூறு பரப்புறதை தாண்டி இப்போ தரக்குறைவாக பேசுகிற அந்த விஷயத்தையும் கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. இதையும் நம்ம வந்து கண்டு கொள்ளாமல் விமர்சனமாக கடந்து போகணுங்கிறது தான் என்னோட பார்வை. இருந்தாலும் கூட அந்த பேச்சுங்கிறது மிகவும் ஒரு மோசமான பேச்சுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியை நான் பதிவிட்டிருக்கேன்.